அச்சி சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிலிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேசா பிதா சுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமீன்.
ஆமென்.
நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு
எந்நேரமும் ஆராதனையும் ஸ்துதியும் ஸ்தோத்திர நமஸ்காரம் உண்டாக கடவது.
Saturday, being Saturday, is dedicated to our Blessed Virgin Mary also. Epistle to Philippians chapter one, verse twenty-nine. What is my attitude towards sufferings in my life?
வாழ்வை அளிக்கும் வல்லவா, தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே.
ஏதோ என் பாசமே என்னிடமே என்னில்லாத பாவி
வாழ்வை அளிக்கும் தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே.
உலகம் யாவும் வெறுமையே உமையான் பெறும்போது உறவு என்று இல்லையே, உறவு வந்ததால் வாழ்வை அளிக்கும் வல்லவா, தாழ்ந்த என்னுள்ளமே, வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே. இந்த மன்னன் உம்மை போல் தங்கும் அன்பினால்
ஆய்.
வந்து எமது நடுவிலே தங்கி மகிழுவார். தனிமை என்று ஏங்கினேன், துணையாய் நீ வந்தாய். அமைதியின்றி ஏங்கினேன், அதுவும் நீ என்றாய். அன்பு ஒன்றே கேட்கின்றார், அதை தருகின்றேன். அன்பு ஒன்றை கேட்கின்றார், அதை தருகின்றேன். இதய அன்பு யாவுமே இனிதே தருகின்றேன். வாழ்வை அளிக்கும் வல்லவா, வாழ்க என்னுள்ளமே. வாழ்வின் ஒளியை ஏற்றவே எழுந்து வாருமே.
பிதாசுதன் பரிசுத்தாவியின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நவம்பர் மாதம் சனிக்கிழமை, ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் வாரம். திருப்பலி தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைவனிடம் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
முதல் வாசகம். மண்ணுலகில் வாழ்வோர்க்கு தொல்லை கொடுத்த இரு சாட்சிகள். திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, மண்ணுலகின் ஆண்டவர் திருமுன் நிற்கும் இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளுமே அந்த இரு சாட்சிகள். யாராவது அவர்களுக்கு தீங்கு இழைக்க விரும்பினால் அவர்களது வாயிலிருந்து தீ கிளம்பி அந்த பகைவர்களை சுட்டெரித்துவிடும்.
சோதோம் எனவும் எகிப்து எனவும் உருவகமாய் அழைக்கப்படும். அம்மாநகரின் தெருக்களில் அவர்களுடைய பிணங்கள் கிடக்கும். அங்கேதான் அவர்களின் ஆண்டவர் சிலுவையில் அறையப்பட்டார். பல்வேறு மக்களினத்தார், குலத்தினர், மொழியினர், நாட்டினர் மூன்றரை நாள் அவர்களுடைய பிணங்கள் அங்கு கிடக்க காண்பார்கள். அவற்றை அடக்கம் செய்ய விடமாட்டார்கள். மண்ணுலகில் வாழ்வோர் அவற்றை குறித்து மிகவே மகிழ்ந்து திளைப்பர். ஏனெனில் இந்த இரண்டு இறைவாக்கினரும் மண்ணுலகில் வாழ்வோருக்கு தொல்லை கொடுத்திருந்தனர். அந்த மூன்றரை நாளுக்கு பின் கடவுளிடமிருந்து வந்த உயிர் உயிர் மூச்சு அவற்று அவற்றுக்குள் நுழைந்ததும் அவர்கள் எழுந்து நின்றார்கள். அதை பார்த்தவர்களை பேரச்சம் ஆட்கொண்டது. அப்பொழுது விண்ணகத்திலிருந்து எழுந்த ஓர் உரத்த குரல், இவ்விடத்திற்கு ஏறி வாருங்கள் என்று தங்களுக்கு சொன்னதை அந்த இறைவாக்கினர்கள் இருவரும் கேட்டார்கள். அவர்களுடைய பகைவர்கள் பார்த்து கொண்டிருக்க அவர்கள் மேகத்தின் மீது விண்ணகத்திற்கு சென்றார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. அவரே கற்பாறை அரணும் மீட்பும், அவரே கேடயம் வலிமையும் துணையும்.
என் பாறையாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. என் கற்பாறையும் கோட்டையும் அவரே. எனக்கு பாதுகாப்பாளரும் மீட்பரும் அவரே. என் கேடயமும் புகலிடமும் அவரே. மக்களினத்தாரே எனக்கு கீழ்ப்படுத்துபவர் அவரே. இறைவா, நான் உமக்கு புதியதொரு பாடல் பாடுவேன். பதிநரம்பு வீணையால் உமக்கு புகழ் பாடுவேன்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நம் கிறிஸ்து இயேசு சாவை அழித்து அழியா வாழ்வை நற்செய்தியின் வழியாக ஒளிர செய்தார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் உயிர்த்தெழுதலை மறுக்கும் சில சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, மணமான ஒருவர் மகப்பேரின்றி இறந்து போனால் அவர் மனைவியை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு தம் சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே எழுதி வைத்துள்ளார். இங்கு சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேரின்றி இறந்தார். இரண்டாம் மூன்றாம் சகோதரர்களும் அவரை மணந்தனர். இவ்வாறே எழுவரும் மகப்பேரின்றி இறந்தனர். கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார். அப்படியானால் உயிர்த்தெழும்போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவி ஆவார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர். ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற யாரும் இறந்து உயிர்த்தெழும்போது திருமணம் செய்து கொள்வதில்லை. இனி அவர்கள் சாக முடியாது. அவர்கள் வான தூதரை போல் இருப்பார்கள். உயிர்த்தெழுந்த மக்களாயிருப்பதால் அவர்கள் கடவுளின் மக்களே. இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசே முட்புதர் பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே. அங்கு அவர் ஆண்டவரை அபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். ஏனெனில் அவரை பொறுத்த மட்டில் அனைவரும் உயிர் உள்ளவர்களே என்றார். மறைநூல் அறிஞருள் சிலர் அவரை பார்த்து, போதகரே, நன்றாய் சொன்னீர் என்றனர். அதன் பின் அவர்கள் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
He is God of the living and not of the dead. அவர் வாழ்வோரின் கடவுளே அன்றி இறந்தோரின் கடவுள் அல்ல. இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, உடல் சொந்தம் மண்ணோடு போகும், உள்ளம்தான் உயிர்க்கும். மனித வீரியங்கள் இல்லை அங்கு, தூரியர் போல் இருப்பர் அனைவரும். உண்மை அன்பு புனிதமானது. True love attains a great strength.
உண்மை அன்பு மிகுந்த ஆற்றலை பெறுகிறது. இவைகளெல்லாம் இந்த இறுதி வாரத்தில் நமக்கு தரப்படுகின்ற ஒரு யதார்த்தமான தத்துவ சிந்தனைகள். இந்த வாழ்வு முடிந்த பிறகு என்ன, மறு உலக வாழ்வு எப்படி இருக்கும், இந்த உலக வாழ்வை போன்று இருக்குமா அல்லது வேறு வகையாக இருக்குமா என்றெல்லாம் இயேசுவிடம் கேட்ட பொழுது அவர் சில தெளிவான விளக்கங்களை கூறினார். விண்ணக வாழ்வு என்பது இந்த மண்ணுலக வாழ்வை போல் இருக்காது. இப்பொழுது சமீபத்தில் ஐந்து மீனவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்பட்டு அது ரத்தாகி விடுதலையாகி அவர்கள் இந்தியாவுக்கு வந்ததும் அவர்கள் சொல்லுகின்ற அந்த உண்மையான மகிழ்ச்சி, நாங்கள் மறுவாழ்வை பெற்றிருக்கிறோம். அந்த மகிழ்ச்சியானது ஒரு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வருகின்ற மகிழ்ச்சியை போல் காணலாம். இந்த வாழ்வு ஒரு புது வாழ்வு. இறந்த பிறகு நமக்கு கிடைக்கின்ற வாழ்வு இதைவிட மாறுபட்ட வாழ்வு. அடக்க திருப்பலியிலே வாழ்வு மாறுபடுகிறதே அன்றி அழிக்கப்படுவதில்லை என்ற ஒரு அருமையான வசனம் இருக்கும். Love is perfected in the next life. We would not have imperfect love as we have it on earth. Love which exceeds our earthly relationship. மறுவாழ்வில் அன்பு நிறைவு பெறுகிறது. இவ்வுலகில் உள்ளது போல் குறையுள்ள அன்பை பெறமாட்டோம். உலக சொந்தங்களை கடந்த அன்பு அது. இந்த விண்ணக பயணம், இந்த விண்ணக வாழ்வு என்பது மிக மிக மாறுபட்டது. ஆகவேதான் இந்த மறுவாழ்வு என்பது ஒரு பெரிய கேள்விக்குறி. God is here now with us and God will be here tomorrow with us. He is life and life is through him. இறைவன் இங்கு இப்பொழுது நம்மோடு உள்ளார், நாளையும் நம்முடன் இருப்பார். அவரே வாழ்வு, அவர் வழியாகவே வாழ்வும். எனவே இந்த உலக வாழ்வை நாம் எப்படி வாழ்கிறோம் அதை பொறுத்துத்தான் விண்ணக வாழ்வு அமையும். My righteous one will live by faith. எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம். நீதி நெறியில் நடக்கும் என் அடியான் விசுவாசத்தால் வாழ்வு பெறுவான். அந்த விசுவாசம் அவனுக்கு வாழ்வை கொடுக்கும்.
பல கதைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விசுவாசம், நம்பிக்கை, ஜெபம் எப்படி வாழ்வை தருகிறது, பாதுகாக்கிறது என்றெல்லாம் நாம் அறிய முடியும். அதை வாழ்க்கையிலே வாழ்ந்து காட்ட வேண்டும். எனவே நாளை தினம் நாம் கிறிஸ்து அரசர் பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். இந்த உலகத்தின் அரசராக, அனைத்துக்கும் அவர் மன்னராக விளங்குகிறார். நம் உள்ளங்களுக்கு, இல்லங்களுக்கு அதிபதியாக இருக்கிறார். அவருக்கு நம் வாழ்வை முழுவதும் அர்ப்பணிப்போம். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, open our eyes to the things that are concerned not with the present but with what is yet to come. Open our heart's vision that we may gaze on God in the Spirit, whose glory and power will endure throughout the unending succession of ages. நிழல்களை பிடிப்பதிலேயே இறைவா, எங்கள் வாழ்வின் நீண்ட பெரும் பகுதி விழலுக்கு இறைத்த நீராகிவிட்டதே. என்னென்ன வசதிகளோடு வாழ்கிறோம் என்பதை விட என்னென்ன உயர்ந்த பண்புகளோடு திகழ்கிறோம் என்பதே உம் அளவுகோல் என்பதை உணர்த்திடும். உண்மையான அன்போடு இருத்தலே மேலானது என்பதை அறிய எம் கண்களை திறந்தருளும். விசுவாசத்தோடு எங்கள் வாழ்வை வழிநடத்த, வாழ்வை வாழ்வாக்க செய்தருளும். இறையன்புக்கும் பிறர் அன்புக்கும் சாட்சிகளாக நாங்கள் விளங்கச் செய்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்துலகின் நிறைவா உம்மை போற்றுகிறோம்.
அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயேற்பாய் ஆண்டவரே. அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயேற்பாய் ஆண்டவரே.
மேலொரு வாழ்வு உண்டு என்று எம்மேலும் துன்பத்தை மறக்கின்றோம்.
மேலொரு வாழ்வு உண்டு என்று எம்மேலும் துன்பத்தை மறக்கின்றோம். மேலும் துன்பங்கள் அடைந்தாலும் மேன்மையின் பலியாய் தருகின்றோம். அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயே பாயாண்டவரே.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசி பெறுவோம். ஜெபிப்போமாக. பேரருட்சுடரே, உம்முடைய புனிதர்களான சிசிலியம்மாள் என்னும் மறை சாட்சிகளின் நினைவு நாளில் உமக்கு நன்றி கூறுகிறோம். மாறாத அன்பு கொண்டு உம்மில் நாங்கள் நிலைத்திருக்கவும் உம்மால் வாழவும் உம்மையை நோக்கி நெருங்கி வரவும் செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி.